எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல வெயிலுக்கு இதமான பழக்கடைகளில் கிடைக்கக்கூடிய பழ ஜூஸ் தான் செய்ய போகிறோம். பழ ஜூஸ் செய்கிறதுக்கு பாத்திரத்தில் நம்ம வாழைப்பழம் எடுத்துக்கிடலாம். இந்த பழ ஜூஸ் செய்கிறதுக்கு நாட்டு வாழைப்பழமும் கற்பூரவள்ளியும் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பச்சை வாழைப்பழம், ரஸ்தாளி பழம் அதெல்லாம் வேண்டாம். பழ ஜூஸ் அப்படின்னாலே கனிஞ்ச பழமாக போடணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக அழுகுன பழம், நம்ம அந்த தோலை நீக்கும் போச்சுல ரொம்ப அடிப்பட்டது மாதிரி கலர் மாதிரிலாம் இருக்கும் பாருங்க, அதை மாதிரி பழங்களை நீங்கள் சேர்க்க வேண்டாம். நல்ல பழுத்ததாக சேர்த்துக்கோங்க. அது கூடயே நல்ல பெரிய துண்டாக கட் பண்ண ஒரு 10-12 பப்பாளி பழ துண்டுகளையும் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு பேரிச்சம்பழத்தை விதை நீக்கி சேர்த்துக்கோங்க. இந்த பேரிச்சம்பழத்தை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா கிரைண்ட் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் மிக்சியில் போட்டு எடுத்துறாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது, கூழ் மாதிரி ஆயிரும். இதை மாதிரி ஒரு பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருந்தாரோ, அப்படி இல்லைன்னா பருப்பு மத்து இருந்தால் கூட அதை வச்சு நீங்கள் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் அந்த பேரிச்சம்பழத்தில் உள்ள ஜூஸ் எல்லாம் அந்த பழத்தோடு சேர்ந்து ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் போடுற பழங்கள் பார்த்துடலாம். அடுத்ததாக நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ஆப்பிள் பழம் எடுத்துருக்கிறேன். தோல் நீக்கிறதா இருந்தால் நீங்கள் நீக்கிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு அன்னாசி பழம் சேர்த்துக்கலாம். உள்ளுக்குள்ள நடுவில் தண்டு இருக்கும் பாருங்க, அதெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு திராட்சை பழம் சேர்த்துக்கோங்க. இது புளிப்பு இல்லாததாக இருந்தால் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு மாதுளம் பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. கடைகளில் பார்த்தீங்கன்னா தேன்லாம் சேர்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமாகவும் குடிக்கலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இது வந்து தண்ணி கொஞ்சம் சேர்ப்போம் இல்லையா, அதுக்காக தான் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். மற்றபடி நம்மளுக்கு அந்த பழங்களில் இனிப்பு இருக்கும். இப்போ அடுத்ததாக எசன்ஸ் ஏதாவது சேர்ப்பாங்க, ரோஸ் எசன்ஸு, பைனாப்பிள் எசன்ஸ் இதெல்லாம் சேர்க்கறதுனால நான் பைனாப்பிள் மீதி இருக்கிறத கிரைண்ட் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக மிக முக்கியமானது இந்த நன்னாரி சர்பத். எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும், ஜூஸ் கடைகளெல்லாம். அது கிடைச்சா வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா சர்க்கரை கூட கொஞ்சம் வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நிறத்துக்கு நம்மளுக்கு நிறமும் ஆச்சு, டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் ஆச்சு, அதுக்காக தான் சேர்த்துருக்குறேன். சப்போஸ் நீங்கள் இந்த நன்னாரிலே கலர்லாம் வேறு இருக்கும், அதனால ஓகே தான், ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து நல்லா கூலிங்காக இருக்கணும். நீங்கள் பச்சை தண்ணி, அதாவது சாதாரண தண்ணி நம்ம குடிப்போம் இல்லையா வீட்டில், அதை மாதிரி எடுத்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா நீத்தது மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு கட்டித்தன்மையாக இருக்காது. நான் கொஞ்சம் இன்றைக்கி ஐஸ் கட்டி சேர்க்கறதுனால தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஐஸ் கட்டி போட முடிச்சல அது கொஞ்சம் உருகி வர முடிச்சல கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஐஸ் கட்டி வந்து கொஞ்சம் இதை மாதிரி அதிகமாக சேர்க்கிங்கன்னா தண்ணியுடைய அளவை குறைச்சிக்கோங்க. ஐஸ் கட்டி சேர்க்கலன்னா இதை மாதிரி நல்லா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல். ஃபுட் கலர் நீங்கள் வந்து ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் சேர்த்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்தாலும் சரி, இது வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல். கடைகளெல்லாம் இதை போட்டு தான் தருவாங்க. ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக போடணுங்கிறது கிடையாது. நான் வீடியோவுக்காக போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். அதுவும் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நான் கொடுக்க போகிறதில்ல, அதனால தான். இப்போ இதெல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதனுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றுனீங்கன்னா இதை மாதிரி இருக்கும்.
நம்ம சாதாரண வாட்டர் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்காது. இப்போ நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். சர்வ் பண்ணும் போச்சுல கொஞ்சோண்டு ஐஸ்கிரீம் இருந்தாலும் நீங்கள் மேலே போட்டு கொஞ்சம் அந்த சிரப்பை ஊற்றிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த நன்னாரி சிரப்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது அப்படியே கடைகளில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டில் இருக்கும். அதுவும் நம்ம வீட்டில் பண்ணும் போச்சுல நல்லா ஃப்ரெஷ்ஷான பழங்களை வாங்கி செய்யும் போச்சுல இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். வெயில் டைம் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் இதே மாதிரி உங்களுக்கு பழ ஜூஸ் போடணும்னு ஆசை வரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி பழ ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.